தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கொட்டத்தை அடக்க ஒரே வழி இதுதான். திமுக கொட்டத்தை அடக்க ஒரே வழி இதுதான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக ஆட்சிக்கு வந்து நான்காண்டுகள் ஆகிறது. ஒரு சர்வாதிகாரமான ஒரு ஆட்சி நடைபெறுகிறது. திமுக ஆட்சி காவல்துறையின் பொற்காலம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார். என்ன அர்த்தத்தில் கூறினார் என்று தெரியவில்லை. நேற்றைய தினம் சீமான் வீட்டுக்குள் ஒரு காவல்துறை அதிகாரி அத்துமீறி உள்ளே நுழைந்தார். மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபரை போன்று அந்த காவல்துறை அதிகாரி நடந்து கொண்டார். உள்ளே இருந்த சீமான் வீட்டு காவலாளி முன்னாள் இராணுவ வீரர் அமல்ராஜை சீருடை அணியாத மற்ற இரண்டு காவலர்களுடன் சேர்ந்து அவரை அடித்து நொறுக்கி தரதரவென்று இழுத்து வேனில் ஏற்றி சென்று காவல் நிலையத்தை கொண்டு சென்று தங்களை தாக்கியதாக புகார் கொடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சீமானுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கின்றனர் காவல்துறை மூலமாக, விஜயலட்சுமி வழக்கை வைத்துக்கொண்டு. இந்த நேரத்தில் நேற்றைய தினம் சீமான் வீட்டில் காவல்துறை நுழைந்தது மட்டுமல்லாமல் அதற்கு பிறகு சீமான் வீட்டை சுற்றி ஏகப்பட்ட காவல்துறையினரை தமிழக அரசு குவித்துள்ளது. தமிழகத்தில் அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி நிலை ஏற்படுகிறது. சீமான் அவர்கள் மீது வன் வன்மம் கொண்டு இந்த செயலை தமிழக அரசு நடத்தியுள்ளது. ஆட்சி அதிகாரம், காவல்துறை எல்லாம் தங்கள் கைவசம் இருப்பதால் இந்த திமுக இந்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. செந்தமிழன் சீமான் அவர்கள் காவல்துறையில் நான் ஆஜராவேன் என்று கூறினார். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கருணாநிதி வீட்டில் காவல்துறையினர் கருணாநிதியை கைது செய்ய வந்த பொழுது தப்பி ஓடிய மு க ஸ்டாலினை போன்று, பெங்களூருக்கு தப்பி ஓடிய மு க ஸ்டாலினை போன்று இராமல் தான் நேரடியாக வந்து காவல்துறையில் ஆஜராவதாக ஏற்கனவே சீமான் தெரிவித்து விட்டார். ஆனால் காவல்துறை மூலமாக திமுக அரசு சீமானுக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறது. அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி நிலை உள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுகவின் கொட்டத்தை அடக்க ஒரே ஒரு வழிதான். அது என்ன என்று சொன்னால், ஓசையின்றி திமுக அமைச்சர்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்து கொண்டுள்ளனர். மு க ஸ்டாலின் முதல் உதயநிதி ஸ்டாலின் முதல் துரைமுருகன் முதல் கடைக்கோடி கயல்விழி செல்வராஜ் வரை அனைத்து அமைச்சர்களும் கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்துள்ளனர், ஊழல் புரிந்துள்ளனர். இந்த நான்காண்டுகளில் அவர்களுடைய ஊழல்களையும் வருமானத்திற்கு அதிகமாக சேர்த்த சொத்துக்களையும் தரவுகளாக சேர்த்து மத்திய அமலாக்கத்துறைக்கு இதை அனுப்ப வேண்டும். அமலாக்கத்துறை தமிழகத்தில் உள்ள இந்த முப்பத்தைந்து அமைச்சர்கள் உட்பட திமுக கவுன்சிலர்கள், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள், திமுக அமைச்சர்கள் வரை அமலாக்கத்துறை அவர்களுடைய வீடுகளிலே சோதனை நடத்த வேண்டும், சொத்துக்களை கைப்பற்ற வேண்டும், சொத்துக்களை முடக்க வேண்டும், நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும். இவ்வாறு செய்தால்தான் திமுக கொட்டம் அடங்கும். இதை செய்யாவிட்டால் திமுக கொட்டம் அடங்காது. திமுக கொட்டத்தை அடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி திமுக உறுப்பினர்கள், திமுக சட்டமன்ற, பாராளுமன்ற, உள்ளாட்சி உறுப்பினர்களுடைய வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை தயாரித்து, ஊழல்களை தயாரித்து, ஊழல் பட்டியல்களை தயாரித்து மத்திய அரசுக்கு, உளவுத்துறைக்கு, அமலாக்கத்துறைக்கு அனுப்ப வேண்டும். அமலாக்கத்துறை இவர்கள் வீடுகளிலே சோதனை நடத்த வேண்டும். இந்த அரசு முடிவதற்குள் முப்பத்தைந்து அமைச்சர்களும் ஜெயிலுக்கு போகணும். அப்படி ஒரு நிலையை கொண்டு வந்தால் தான் திமுகவுக்கு கொட்ட அடங்கும். நாம் தமிழர் கட்சியினர் செய்ய வேண்டிய ஒரே வேலை, முக்கியமான வேலை, எல்லா பாசறையும் இருக்குல்ல, அதே மாதிரி ஊழல் ஒழிப்பு பாசறை இருக்குல்ல, கையூட்டு ஒழிப்பு பாசறை, அந்த கையூட்டு ஒழிப்பு பாசறை மூலமாக தமிழகத்தில் உள்ள கவுன்சிலர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், திமுக பொறுப்பாளர்கள் இவங்க சம்பாதித்த கோடிக்கணக்கான வருமானத்துக்கு அதிகமாக சம்பாதித்த, முறைகேடு பண்ணி சம்பாதித்த, ஊழல் பண்ணி சம்பாதித்த கோடிக்கணக்கான சொத்துக்களை பட்டியல் தயார் செய்து அமலாக்கத்துறைக்கு அனுப்பும் பணியினை மேற்கொள்ளணும். அமலாக்கத்துறை இவங்க வீடுகளில் சோதனை நடத்தி இவங்களை கோர்ட்டுக்கும் ஜெயிலுக்கும் நடக்க விடணும். அப்பந்தான் திமுக கொட்டம் அடங்கும். இதுதான் ஒரே வழி. நாம் தமிழர் கட்சியினர் இந்த வேலையை கண்டிப்பாக பார்க்க வேண்டும்.